எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் போனஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
பேசுகிறேங்கிறாரு. நான் ஃபோன் போட்டு தர்றேன். நீ இவர் பேசட்டும், பாப்பாவும் பேசு. நான் நல்லா படிக்கிறேன், நான் செலவு பூரா நான் ஏற்றுக்கிறோம், இதை பற்றி நீ கவலைப்படக்கூடாது. இறங்கிட்டீங்களா? பேசலாமா? சரி, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் Anbil Mahesh பேசுகிறாரு, பேசுங்க.
சரி.
அந்த குழந்தைங்க பக்கத்தில் இருக்குது.
ஹலோ. ஹலோ சார்.
நல்லா நல்லா பேசுங்க.
சார் வணக்கம் சார். ஆ ஆ தாய். ஆ ஆ ஆ சரி. ஆ சரி. தலைவரே, அவங்களுக்கு நீங்கள் கல்வி மந்திரியாக இருக்க வரைக்கும் உங்கள்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் கேட்குறேன். அவங்களுக்கு ஏது மரண தண்டனை வாங்கி கொடுத்தா எனக்கு அதோட சந்தோஷம் எதுவும் கிடையாது. மொத்தத்தில்
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதோட சந்தோஷம் எங்களுக்கு எதுவும் கிடையாது. நீங்கள் உங்கள் மூலியமாக மரண தண்டனை வாங்கி கொடுங்க.
அதான்
ஆ ஆ சரி.
அமைச்சர், அவர் தங்கச்சி 10th படிக்குது, நம்ம அரசு பள்ளியில். அதுகிட்ட ஒரு வார்த்தை பேசிருங்க. அதுக்கு முழு செலவும் நம்முடைய சார்பாக ஏற்றுக்கிட்டோம். நீங்களும் பேசிருங்க. இந்த லைனில் பேசுப்பா, நல்லா சத்தமாக பேசு.
ஹலோ, சொல்லுங்க சார். ஹலோ.
அமைச்சர் பேசுகிறாரு.
ம்.
ஆ,
ஆமாம். ம்.
கம்முன்னு அந்த பொண்ணு தான் அதிகமாக பேசு.
இந்த அதோட அந்த பொண்ணோட அம்மா இருக்காக ஒரு வார்த்தை மட்டும் நீங்கள் சொல்லிடுங்க அமைச்சர். ம், சும்மா பேசுங்க.
ஹலோ சார்,
சும்மா கையில் வச்சு பேசுங்க.
அவனுக்கு இது முழு தண்டனை வாங்கி கொடுங்க. எனக்கு காசு பணம்லாம் இல்லை, என் பிள்ளை உசுரே போயிடுச்சு. அவனுக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுங்க சார், தூக்கு தண்டனை வாங்கி கொடுங்க. எனக்கு அந்த உதவியை மட்டும் செய்யுங்க சார்.
சரி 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 சரி. வணக்கம் அமைச்சர். வணக்கம் வணக்கம். சரி, நான் பார்த்துக்கிறோம், தைரியமாக இருங்க.
மரண தண்டனை கிடைச்சா தானே.
எவ்வளவு சீக்கிரம் அவனை வெளியே எடுத்து அவனை கண்டிப்பா
கண்டிப்பா விட மாட்டான் அவனை. உறுதியா பண்ணிடுவோம். இங்க பஸ் வந்துடுறீங்க, மாறி நேரம் வந்து பஸ்.
அண்ணனே வந்து இங்கெல்லாம் அண்ணன் வந்து துவக்கி வைப்பார் பஸ்ஸை.
பேசுகிறேங்கிறாரு, நான் ஃபோன் போட்டு தர்றேன். நீ இவர் பேசட்டும், பாப்பாவும் பேசு. நான் நல்லா படிக்கிறேன், நான் செலவு பூரா நான் ஏற்றுக்கிறோம். இதை பற்றி நீ கவலைப்படக்கூடாது. இறங்கிட்டீங்களா? பேசலாமா? சரி, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் Anbil Mahesh பையன் பேசுகிறாரு, பேசுங்க.
ஆ சரி.
அந்த குழந்தைங்க பக்கத்தில் இருக்குது.
ஹலோ. ஹலோ sir.
நல்லா நல்லா பேசுங்க.
சார் வணக்கம் சார். ஆ.